பளார் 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 அறவாங்க போகிறார் சோழன். சூ சீ தூ நீலாம் மனுஷனாடா அப்படின்னு வந்து கேட்க போகிறாங்க நிலா அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. ஏற்கனவே ஒரு தடவை நிலா சொல்லியிருப்பாங்க சோழன் கிட்ட வந்து, என் விஷயத்தை நீங்கள் இதுக்கப்புறம் எதையாவது மறைச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான், அவங்களாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா இவங்க வாழ்க்கையில் இவங்க வந்து தனியாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு ஓடி வந்ததுக்கப்புறமா இவர் ஹெல்ப் பண்ணி அங்கே வச்சு வந்து கல்யாணம் நடந்த பிறகு இது பொம்மை கல்யாணம்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு எப்படின்னே உங்களுக்கு புரியல. இங்கே வந்ததுக்கப்புறமா ஹாஸ்டலில் தங்கலாம்னா ஹாஸ்டலில் வந்து ஆதார் கார்டு கேட்குறாங்க. வீட்டுக்கு போனால் வீட்டுக்கு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணோம்னா ஆதார் கார்டு கேட்குறாங்க. ஆதார் கார்டாலேயே பல பிரச்சனைகளில் இருந்த அவங்களுக்கு இப்போ அந்த வாழ வந்தான் போலீஸ் ஆஃபீஸர் உன் புருஷன் தாம்மா வந்து எனக்கு அந்த ஆதார் கார்டை கொடுத்தான்னு சொன்னதுக்கப்புறமா ஓ அப்போ அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அந்த ஆள் பொய் சொல்லியிருக்காரா அப்படிங்கிறது தெரிய வந்து சீ தூள் துட்டு துப்புனும் போது வேறு வழி இல்லாமல் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அதனால தான் பண்ணேன்னு சோழன் சொன்னால் சீ அப்படின்னு தான் அவங்க நினைக்க போகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இதுக்கப்புறம் அந்த மோதல் காதலாக மாறுறதுக்கு முன்னாடி ஆனால் இப்போதைக்கு ஒரு பெரிய பிரிவு வரப்போகுது. அதை பற்றி உங்கள் கருத்தை தெரிவிங்க. Thank you.